அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனல்ல ஒரு அரிய தகவலாக நாம பார்க்க போவது காகம். காகம் பற்றிய சில சகுனங்கள் நம் முன்னோர்கள் தெரிவிச்சிருக்காங்க. அதில் நமக்கு உணர்த்தும் அர்த்தங்கள் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்கள் நிறைந்ததாக இருக்கும். அதனால் வீடியோவில் எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாழ்க்கையில மிக நெருக்கமான தொடர்புடைய சில விலங்கினங்களே ஒன்று தான் காக்கைன்னு சொல்லலாம். குழந்தைகளுக்கு முதன் முதலாக சூரிய சந்திரனை காண்பிப்பது போலதான் காக்கையை காண்பிக்கும் பழக்கம் நம்மகிட்ட இருக்குது. காக்கையை பித்ருக்களாகவும் சனி பகவானின் வாகனமாகவும் அறிந்திருக்கிறோம். அதுபோல யம தர்மராஜாக்கும் காக்கையாக இருக்கிறாராம். ஒரு சாபத்தினால் காக்கையாக மாறி சிவபூஜை செய்த பிறகுதான் சாப விமோச்சனமும் பெற்றிருக்காரு. இப்படிப்பட்ட காகம் தலையை உரிசி சென்றாலே தோஷம் சொல்லப்படுது. தலையிலே அடித்தாலுமே தோஷமாகுமா. தலையிலோ உடலிலோ எச்சம் போட்டாலும் தோஷம். இதை காகபுர தோஷம் என்பாங்க. துரதிர்ஷ்டத்தையும் உணர்த்தும் விதமாக தான் காகம் இருக்குதா. காகம் காட்டும் சகுனங்களை இனி பார்க்கலாம். அப்படி காகம் என்பது நம் முன்னோர்களின் வடிவமாகவே நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இது அமாவாசை மற்றும் முக்கியமான நாட்களில் காகத்திற்கு நினைவாக வைத்து காகத்திற்கு உணவளிப்பது பின் சாப்பிடுவதை வழக்கமாக வச்சிருக்கோம். பார்த்தோம்னா சனி பகவானுடைய வாகனம் தான் காகம். கரைவது முதல் எச்சம் இடுவது வரை அனைத்துமே சகுன பலன்களை சொல்லும் என நம்பப்படுது. அவருடைய பயணத்தின் போது வாகனம், குடை, காலணி அல்லது உடலின் மீது காகம் தனது சிறகால் தீண்டினாலே அவருக்கு அதிக தீமையை முன்கூட்டியே அறிவுறுத்துவதாக அர்த்தமாம். செல்லும் போது நேர் எதிரே காகம் கரைந்து கொண்டே வந்தாலே பயணத்தை தவிர்க்க வேண்டும் என சொல்லப்படுது. அந்த நாள பயணத்தை தவிர்ப்பது மிகவும் நல்லதாம். காகம் தன் குஞ்சுகளுக்கு உணவு கொடுப்பது போல கன நேரத்துல வீட்டில் நல்ல விஷயங்கள் நடைபெறும் என்பது குறிப்பிடக்கூடியது. இல்லாம பூக்கள், பழங்கள் அல்லது ஏதாவது ரத்தின கற்களை காகம் வீட்டின் முன்னே போட்டுவிட்டு சென்றாலோ அந்த வீட்டில் ஆண் குழந்தை பிறக்கும் என சொல்லப்படுது. அது இல்லாம கூடு கட்ட உபயோகிக்கும் புல், குச்சி போன்றவற்றை கொண்டு வந்து போட்டால் பெண் குழந்தை பிறக்கும் என நம்பப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய பாத்திரம் போன்ற ஏதாவது ஒரு பொருளை நம் வீட்டிலிருந்து காகம் எடுத்து சென்றால் அது அபசகுணமாக சொல்லப்படுது. நம் மேலே எச்சம் போட்டாலே அது நல்ல சுகுணம்தான், நம் மீதான திருஷ்டி போய்விட்டதாக என்பது அர்த்தமாம். மேலே காகம் கூட்டமாக பறந்தால் அந்த ஊருக்கே ஆபத்து என நம்பப்படுது. காகம் சூரியனை பார்த்து கரைந்தாலும் சிவந்த பொருட்கள் அல்லது மலர்கள் ஆகியவற்றை கொண்டு வந்து வீட்டில் போட்டாலும் நெருப்பினால் துன்பம் ஏற்படுமா. அதனால் அடுப்பு போன்ற சமையல் பொருட்கள் செய்யும் போது பத்திரமாக செயல்பட வேண்டும். நாம் எதிரே இடமிருந்து வலமாக சுற்றி பறக்கும் காகம் நன்மையும், வலமிருந்து இடமாக சுற்றி வந்தால் காகம் தீமையை வரப்போவதை குறிப்பதாக சொல்லப்படுது. அதனால பயணங்கள் வெளியிடங்களுக்கு செல்லும் போது ஜாக்கிரதையாக சென்று வர வேண்டும். ஒரு நல்ல காரியத்திற்காக சென்று கொண்டிருக்கும் போது காகம் நம்முடைய தலையில தட்டும் போது மனதுக்கு நெருடலாகவே இருக்குமா? சிலது தலைமேல் காகம் பறந்து விட்டு எச்சமிடுமா? இப்படிப்பட்ட விஷயங்கள் நல்லதாக இருக்குமா அல்லது ஆபத்து வரப்போவதை குறிப்பதா என்பதை பற்றி அச்சம் இருக்கும். அதை பற்றிய பார்க்கலாம். நம்முடைய முன்னோர்கள் எந்த ஒரு நற்காரியத்தை சகுனம் பார்த்து தான் செய்ததை வழக்கமாக வச்சிருக்காங்க. நம் நாட்டில் இன்றைக்கும் சகுனம் பார்த்து பல காரியங்கள் செய்து வராங்க. பூனை குறுக்கே போனால சகுன தடையாக நினைப்பவர்களும் இருக்கிறாங்க. அதே போல பள்ளி சாஸ்திரம், பட்சி சாஸ்திரம் படித்து அதன்படியே பல காரியங்களை முடிவு எடுத்தும் வராங்க. கிளி ஜோதிடம் பார்த்தும் எதிர்காலத்தை தெரிந்து கொள்பவர்களும் இன்றும் நம் வீட்டில் இருக்கிறாங்க. பயணம் செய்யும் போதும் நிறைகுடம் கொண்டு வரும் பெண் எதிரே வந்தாலே நல்லது நடக்கும் என்று நம்புகிறாங்க. துணி துவைப்பவர்கள் அழுக்கு துணி சேகரித்து கொண்டு எதிரே வந்தால் நாம் போகும் காரியம் ஜெயிப்போம் என நம்பிக்கையும் இருக்குது. நம்முடைய உறவினர்கள் போலவே நம்மோடு இருக்கும் காகங்களின் சில சகுனங்களை நாம் பார்க்கலாம். காகம் உணர்த்தும் சகுனம் பார்த்தோம்னா வராஹிமி ஹராரின் பிரகு சம்ஹாதாவின் காகம் பற்றிய சில குறிப்புகள் மூலம் அறிஞ்சு கொள்ளலாம். இது பார்த்தோம்னா 1500 ஆண்டுகளுக்கு முன் காக்கையை பற்றிய நூற்று கணக்கில் சமஸ்கிருத ஸ்லோகங்களாக எழுதி வச்சிருக்காங்க. விவசாயம், மரங்களுக்கு வரும் வியாதிகள், நிலத்தடி நீர் கண்டுபிடிப்பு, கோவில் கட்டுவது, விக்கிரம் வைப்பது போன்ற பல சகுனம் குறித்த செய்திகள் அந்த புத்தகத்தில் இடம்பெற்றிருக்கு. ஒரு மரத்தில் காக்கையின் கூடு எந்த கிளையில இருக்குது என்பது அதற்கு மலைக்கு உள்ள தொடர்பு பற்றியும் இந்த நூலை எழுதியிருக்காங்க. வைகாசி மாதத்துல ஒரு நல்ல மரத்துல காகம் கூடு கட்டினாலே தானிய விளைச்சலும் அமோகமாக இருக்குமா அந்த ஆண்டு. அது மட்டும் இல்லாம ஒரு பட்டு போன மரத்துல கூடு கட்டினாலே அந்த ஆண்டு பஞ்சம் வரப்போவதாக சொல்லப்படுதாம். மரத்தினுடைய கிழக்கு புற கிளையில கூடு கட்டினால இலையுதிர் காலத்தின் மழை பெய்யணும். மேற்கு கிளையில கூடு கட்டினால மழை காலத்தில் மட்டும்தான் அந்த ஆண்டு மழை பெய்வதாக சொல்லப்படுறாங்க. தெற்கு மற்றும் வடக்கு கிழக்கு கிளைகளை கூடு கட்டினாலே மழைக்காலத்துக்கு காற்றாடி காலத்துக்கும் இடையே தான் மழை பெய்யுமா, மற்ற நேரங்களில் மழை பெய்யாது என நம்பப்படுது. மரத்தினுடைய உச்சில கூடு கட்டினாலே ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய 4 மாதங்களுக்கு மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டணுமா. தென்கிழக்கு திசையில கிழக்கு கூடு கட்டினாலே அவ்வப்போது மழை வந்து போகுமா. தென்மேற்கு திசையில கூடு கட்டினாலே காற்றாடி கால பயிர்கள் தலைக்கும். கோவில்கள், வீடுகள், முற்பதங்கள் முதலிய இடங்களை கூடு கட்டினால் பசினி பட்டினி பஞ்சம் வரும் என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கிராமத்தின் நடுவில் காரணம் இன்றி காக்கைகள் வந்து கூட்டம் போட்டு சத்தம் எழுப்பினாலே பஞ்சம் வரும் என்றும் ஊரை சுற்றி சுற்றி வந்தால் எதிரிகளின் முற்றுகை இடுவார்கள் என சொல்லப்படுது. பல குழுக்களாக பிரிந்து சத்தம் எழுப்பி எச்சரித்தால் அழிவு ஏற்படும் என நம்பப்படுது.
சுனாமி, பூகம், திடீர் வெள்ளம் ஆகியவற்றுக்கு முன் இப்படி பறந்துள்ளதாக நான் பார்க்கலாம். காகங்களை இரவில வலம் வந்தாலே ஊருக்கு அழிவு என்றும், ஒரு தனி மனிதனே காகம் வலம் வந்தால் அவனுக்கு சொந்தக்காரர்கள் இடமிருந்து தொல்லை ஏற்படும் என சொல்லப்படுது. இடமிருந்து வலம் போனாலே எதிரிகளின் இடமிருந்து தொல்லை வருமா? துணிச்சலாக மக்களை தாக்கினாலே எதிரிகள் பெருகுவாங்களாம். இல்லைங்க, காகம் தன்னிடம் கொண்டு வரும் பொருட்கள் மூலமும் சில குறிப்புகளை உணர்த்தது. மஞ்சள் நிற பூக்களை உங்களிடமிருந்து பறித்து சென்றால் நீங்கள் தங்கம் தொடர்பான நகைகளில் இழப்பு ஏற்படுமா? மஞ்சள் நிறத்தை கொண்டு வந்தாலே உங்களுக்கு தங்கம் கிடைக்கும் என நம்பப்படுது. ஒருவனுடைய குடைகள், செருப்புகள், வண்டிகள், கருவிகளை காக்கைகள் தாக்கினால் அவருக்கு ஏதோ ஆபத்து வரப்போவதை முன்கூடியே உணர்த்தக்கூடியதாக சொல்லப்படுது. காகங்கள் மண்ணையோ தானியங்களையோ பூக்களையோ கொத்தி நம் வீட்டில் போட்டாலே தனலாபம் ஏற்படுமாம். பட்டப்பதவிகளும் இதன் மூலம் கிடைக்கும் என நம்பப்படுது. குடைகள், வண்டிகள், சட்டையில எச்சம் போட்டால் செல்லும் வழியில உணவுக்கு பஞ்சம் இடாதாம். விலையுயர்ந்த பொருட்களை தூக்கி சென்றாலே பொருள் இழப்பு ஏற்படுவதாக உணர்த்தும். காகம் 3 அல்லது 4 குஞ்சு பொரித்தாலே அமோக உணவு விளைச்சல் ஏற்படுமா? 5 குஞ்சுகள் பொரித்தால் அச்ச மாற்றம் ஏற்படுமா? அதற்கு பதிலாக காகங்கள் ஒரே முட்டை இட்டாலோ முட்டையை இடாமலே சென்றாலோ கூட்டில் இருந்து முட்டைகளை தள்ளி உடைத்து உங்கள் வீட்டிலிருந்து சென்றாலோ நல்லதல்ல என சொல்லப்படுது. காகங்கள் தட்டினால் என்ன பலன் என்பதை பார்க்கலாம். பயணம் செல்லும் போது வாகனம், குடை, காலணி ஆகியவற்றின் மீது எச்சமிட்டால் பயணத்தின் போது உணவுக்கு பஞ்சம் இருக்காதா? நிம்மதியாக சென்று வரலாமா? நல்ல உணவு கிடைக்கும் என நம்பப்படுது. நடந்து செல்லும் போது சிலருடைய தலையில காகம் தட்டுமா? அப்படி ஒரு தடவை தட்டினால் அவருடைய வாகனம், குடை, காலணி, அவர் உடல், நிழல் ஆகியவற்றை காகம் தனிச்சிறகினால் தீண்டினாலும் பயணத்தின் போது அவருக்கு மரணத்திற்கு சமமான பாதிப்பு ஏற்படுமா? அந்த நாளை பயணத்தை தவிர்த்து கொள்ளலாம். அதே நேரம் பூஜை செய்வது போன்று காகம் பூக்களை கொண்டு மேலே தூவினால அந்த பயணத்துல பலவிதமான தனலாபம் உண்டாகும் என சொல்லப்படுது. அப்போது பயணத்தை எந்தவித பாதிப்பும் இல்லாமல் மனக்குழப்பமும் இல்லாமல் மேற்கொள்ளலாம். லாபம் தரும் பொருட்களாக காகம் என்னென்ன கொண்டு வந்து போடும் என்பதை பார்க்கலாம். பயணம் செல்லும் போதே காகம் எந்த பொருளை தான் அழகால கொண்டு வருகிறதோ அந்த பொருளின் வகையிலான லாபம் பயணத்தில் நமக்கு கிடைக்குமா? சிவப்பு நிற பொருட்களை கொண்டு வந்தால் தங்கம் வகையிலான லாபத்தை உண்டாகும் என சொல்லப்படுது. வெண்ணிற பொருட்களை கொண்டு வந்தால் வெள்ளி லாபத்தையும், பஞ்சு போன்ற பொருட்களை கொண்டு வந்தால் வஸ்திர லாபத்தையும் குறிக்குமா? இது போன்ற உள்ள பொருட்களை அந்த இடத்திலிருந்து காகம் எடுத்து செல்வது கண்டாலே அந்தந்த வழிகளை நஷ்டம் ஏற்படுமா? பார்த்தோம்னா வீட்டிற்குள் வந்தாலே நல்ல காரியம் நடக்க போகிறது என கூறுவாங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீடுகளுக்கு செல்லும் காகங்கள் சில சமயங்கள பாரம்பரிய அர்த்தத்துல குறிப்புகளை காட்டிலும் சகுனங்கள் அல்லது அறிகுறிகளாக விளங்கப்படுதாம்.
பார்த்தோம்னா நம்ம தலையின் மீது தட்டினால் அது மிகவும் அபச குணமாகவே பார்க்கப்படுது. காகம் பார்த்தோம்னா குடத்தின் மீது எச்சமிட நல்ல உணவு கிடைக்குமா. காரணமின்றி கரைந்து ஒலி எழுப்பும் காகம் வந்து பஞ்சம் வரப்போவதை, காரணமின்றி சுற்றி திறக்கும் பறவை காகம் வந்து எதிரிகளின் தொல்லையையும் குறிக்குமா. இரவில அசாதாரணமாக பறக்கும் காகம் வந்து அந்த பகுதிக்கு ஏதோ ஆபத்து நேரிட போவதை குறிக்கும் சகுனமாகவே இருக்குதாம். காக்கை வந்துச்சுன்னா பிடித்திருப்பதை போல கண்டோம்னா அது நல்ல ஒரு அறிகுறி தான். காகம் தோன்றினாலே உங்கள் குடும்பத்தில் தேவைகள் பூர்த்தியாகுமா, வீட்டின் சாதகமான சூழல் நிலவும் என நம்பப்படுது. காகம் கனவில் தொடர்ந்து தென்பட்டாலே பித்ருக்கள் தொடர்பான கர்மங்கள் நீங்குவதாக கனவு சாஸ்திரம் சொல்கிறது. வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கொள்ள மறக்காம உற்சாக நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.